வணக்கம். பதவியேற்பு விழாவிற்கு வந்த udhayanidhi அவர்கள் உள்ளே வந்தவுடன் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அப்படி பதவியேற்பு விழாவிற்கு வந்த udhayanidhi அவர்கள் வந்தவுடன் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அமைச்சர் udhayanidhi Stalin உக்கு துணை முதலமைச்சர் பதவி என்று கடந்த சில மாதங்களாக செய்திகள் உலா வந்த நிலையில் நேற்று முன்தினம், அதாவது செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்படுவதாகவும் udhayanidhi Stalin உக்கு துணை முதலமைச்சர் பதவி அளிக்கப்படுகிறது என்றும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதன்படி திமுகவின் இளைஞரணி செயலாளரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மகனுமான udhayanidhi Stalin அவர்கள் நேற்று துணை முதலமைச்சராக பதவியேற்றார்.
அவர்
அவருடன் புதிய அமைச்சர்களாக செந்தில் பாலாஜி, சாமு நாசர், ஆர் ராஜேந்திரன், கோவி செழியன் ஆகியோரும் பதவியேற்றனர். இந்த பதவியேற்பு விழா நேற்று மாலை சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது.
இந்த அப்போது
அப்போது பதவியேற்பு விழாவிற்கு amaichar udhayanidhi அவர்கள் உள்ளே வந்தவுடன் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது நேற்றைய தினம் பதவியேற்பு விழாவிற்கு amaichar udhayanidhi அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு ஆளுநர் மாளிகைக்கு வந்தார்.
அப்போது
அப்போது உள்ளே வந்த amaichar udhayanidhi அவர்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி வணக்கம் தெரிவித்தார்.
அப்போது
அப்போது முதல் வரிசையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் அமர்ந்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது வரிசையில் முக்கிய அமைச்சர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் அமர்ந்திருந்தனர்.
அப்போது
அப்போது இரண்டாவது வரிசைக்கு சென்ற udhayanidhi அவர்கள் இரண்டாவது வரிசையில் அமர்ந்திருந்த அமைச்சர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு தனித்தனியாக வணக்கம் தெரிவித்து தனது மரியாதையை செலுத்தினார்.
குறிப்பாக
குறிப்பாக அந்த வரிசையின் கடைசி வரை சென்ற amaichar udhayanidhi அவர்கள் ஒருவரை கூட விடாமல் அனைவருக்கும் கை கொடுத்து அனைவருக்கும் தனித்தனியாக அருகில் சென்று வணக்கம் தெரிவித்தார்.
அமைச்சர்
amaichar udhayanidhi அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது முதல் வரிசை மற்றும் இரண்டாவது வரிசைக்கு இடையே மிகவும் குறுகலான இடைவெளி மட்டுமே இருந்தது.
இருப்பினும்
இருப்பினும் அந்த கிடுக்குக்குள்ளேயும் கடைசி வரை நடந்து சென்று அனைவரிடத்திலும் கை கொடுத்து வணக்கம் தெரிவித்து தனது மரியாதை செலுத்தினார் amaichar udhayanidhi.
udhayanidhi
udhayanidhi அவர்கள் நினைத்திருந்தால் அருகிலிருந்த இரண்டு மூன்று பேருக்கு மட்டும் கை கொடுத்துவிட்டு தூரத்திலிருந்தே வணக்கம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அது அவர்களுக்கு மரியாதையாக இருக்காது என்பதை உணர்ந்த udhayanidhi அவர்கள் அந்த சிறிய சந்துக்குள்ளும் கடைசி வரை சென்று ஒவ்வொருவருக்கும் அருகில் சென்று அவர்களுக்கு கை கொடுத்து வணக்கம் தெரிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார்.
ஆனால் ஒவ்வொருவருக்கும் udhayanidhi
udhayanidhi அவர்களது இந்த செயலால் அங்கு அமர்ந்திருந்த தலைவர்களும் மிகவும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்தனர்.
பொதுவாகவே
பொதுவாகவே amaichar udhayanidhi அவர்கள் அனைவரையும் மதித்து செயல்படக்கூடிய குணமுடையவர்.
குறிப்பாக
குறிப்பாக தான் எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும் கர்வமும் செருக்கும் துளியுமின்றி அனைவரிடத்திலும் மிகவும் இயல்பாகவும் எளிமையாகவும் பழகக்கூடியவர். இந்த நிலையில் தற்போது amaichar udhayanidhi அவர்களுக்கு எதிர்பார்க்கப்பட்டபடி துணை முதலமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டுள்ளது.
இதனை இதனால்
இதனால் முன்பை காட்டிலும் தற்போது udhayanidhi அவர்கள் மேலும் சுற்றிச்சுழன்று வேலை பார்ப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பதவி
பதவியேற்பு விழாவிற்கு வந்த udhayanidhi அவர்கள் அங்கிருந்த தலைவர்களுக்கு மிகவும் பணிவுடன் மரியாதை செலுத்திய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.